Nool kaanchi நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு எங்க அவைக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய திரு வழக்கறிஞர் சிவகுமார் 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 அவர்களை நாங்கள் அறிமுகப்படுத்துவதில் பெருமிதம் கொள்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவருடைய அறப்பணி தான். அதாவது அந்த அறப்பணிகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல் பணியாக பிறர்கள் கல்விக்கும் உதவி செய்யறார் ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, மரக்கன்றுகளை நடுவதற்கு இப்ப இவரு அந்த பணிகளையும் தொடங்கி இருக்கார். இப்படி இவருடைய இந்த அறப்பணிகள் எல்லாம் மிக செம்மையாக வளர வேண்டும் என்று அது வள்ளுவன் பேராசனாலை துணை கொண்டும் நம்மளுடைய இல் நூல்காஞ்சி இலக்கிய பேரவை இவரை மனதார நெஞ்சார்ந்த போற்றி புகழ்ந்து வாழ்த்துவதற்கு பெருமை கொள்கிறது. நாம் நூல்காஞ்சி இலக்கிய பேரவையின் சார்பாக இவருக்கு ஒரு சிறப்பு செய்ய விரும்புகிறோம். அந்த நூலின் பெயர் வந்து நமது நூல்காஞ்சி இலக்கிய பேரவையினுடைய செயலாளர் அன்பு சிவா வெளியிட்ட ஆன்றோர் அமுதமொழி என்கின்ற அந்த நூலை நூலையும், அப்துல் கலாம் பொன்மொழி என்கின்ற நூலையும், வளர்மதி என்கின்ற நூலையும், இந்திரன் கோட்டன் என்கின்ற இந்த நான்கு நூல்களையும் நூல்காஞ்சி இலக்கிய பேரவையின் ஒருங்கிணைப்பாளர் தருவதில் பெருமை கொள்கிறோம். அவருக்கு இப்பொழுது சிறப்பு செய்கிறது. ஐயா, உங்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்கள் பணிகள் மென்மேலும் சிறக்க வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் வாழ்த்துகிறோம்.
என்னுடைய பேர் வந்துங்க சிவகுமார். நான் கோயம்புத்தூர்ல வந்து வழக்கறிஞர் தொழில் செய்து வருகின்றேன். இந்த காஞ்சி நூல் காஞ்சி இலக்கிய பேரவையில் இன்று வந்து சந்தித்த மாலை வேளையில் நிர்வாகிகளை சந்தித்ததில் எனக்கு மிகவும் ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த இலக்கிய பேரவையில் என்னை இங்கு இழுத்து இணைத்து வருவதற்கு காரணமான அண்ணன் அன்பு சிவா அவர்களுக்கும் மற்ற நிர்வாகிகள் இங்கு வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தாங்கள் சமூக பணிக்கு நிச்சயம் நான் ஏதோ ஒரு வகையில் உதவியாக இருப்பேன் என்ற எண்ணத்தில் இங்கு நான் இணைவதற்கு நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் நன்றியை தெரிவிக்கிறேன். மீண்டும் தங்களுடைய தலைப்பு நான் கேட்டேன். ஆஹ் நம்மளுடைய காஞ்சி இலக்கிய பேரவையினுடைய தலைப்புகள் வந்து நம்ம தமிழருடைய வாழ்வு முறைகள் குறித்து ஆய்வு ஆய்வு செய்ய வேண்டும், அது சம்பந்தமானதுதான் என்பதை தெரிந்து கொண்டேன். நிச்சயமாக இந்த தலைப்பில் வந்து எனக்கு எனக்கும் ஒரு மகிழ்ச்சி தான். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் தமிழர்களுடைய வாழ்வு முறைகள், அவர்களுடைய வாழ்க்கை முறை, அவருடைய அரசியல் முறை, அவருடைய ஆன்மீகம் என்று எத்தனையோ தலைப்புகள் எல்லாம் நீங்கள் ஆய்வு செய்ய முற்பட்டால் நிச்சயமாக இந்த உலகத்திற்கே வந்து பார்த்தீங்கன்னா உணவளிக்கக்கூடிய ஒரு முக்கிய துறையான உணவுத்துறை நம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நெல் களஞ்சியம் என்று அழைக்கக்கூடிய தஞ்சை தான். அதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. ஏன்னா அந்த அளவுக்கு தமிழர்களுக்கு வந்து ஒரு வாழ்வியல் முறை இருந்தது. வாழ்வியல் முறை மட்டுமல்ல, தொழில் சார்ந்த ரீதியும் அவர்களுக்கு பல்வேறு வகையிலான அனுபவங்கள் அவர்கள் பெற்றிருந்தார்கள் என்பதற்கு சான்றுகள் நாம் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை கற்றறிந்தவர்களுக்கு. அந்த வகையில் தான் நம்முடைய முன்னோர்களான சேர, சோழ, பாண்டியர் என்று சொல்லக்கூடிய மன்னர்களாகட்டும், அவர்களை தழுவி வந்த ஆட்சி செய்த மன்னர்களாகட்டும், அவர்கள் கங்கை வென்றான், கடாரம் கொண்டான் என்று எத்தனையோ பகுதிகளுக்கெல்லாம் சென்று இன்றைக்கு இருக்கக்கூடிய அறி ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு தொழில்நுட்ப சாதனமும் கிடையாது, இந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகள் கிடையாது, தொடர்பு கொள்ளக்கூடிய அளவில் கூட சாதனங்கள் இல்லாத வகையிலெல்லாம் எட்டு திசைகளும் சென்று பொருள்களை ஈட்டி வர வேண்டும், அங்கெல்லாம் நிர்வாகம் செய்ய வேண்டும் என்ற நிர்வாக திறமையை வைத்திருந்த நம் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த பூமியில் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வாழ்க்கை முறையும் சரி, அவர்களுடைய அந்த வீரம் செறிந்த ஒரு வாழ்க்கை முறையை மீண்டும் நாம் அனுபவிக்காவிட்டாலும் நமக்கு அடுத்து வரக்கூடிய இளம் தலைமுறையினருக்கு அதை ஏதோ ஒரு வகையில் எடுத்து செல்ல வேண்டும் என்று இந்த பணியை நீங்க தொடங்கி அதை செய்து கொண்டிருப்பதை நினைக்கும் போது நிச்சயமாக எனக்கு மகிழ்ச்சி தான். ஆஹ் என்னை பொறுத்தவரையும் நான் சமூக பணி என்பதை விட தாங்கள் செய்யும் இந்த பணியில், இலக்கிய பணியில் என்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அது ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக உதவியாக இருந்தால் எனக்கும் ஒரு நம் மனிதனாக பிறந்து விட்டோம், மீண்டும் நிச்சயமாக இந்த பூமியில் நாம் ஒரு மனிதனாக இதே பெயர் கொண்ட ஒரு சிவகுமார் என்ற நபராக நான் நிச்சயம் வருவேன் என்பதற்கு எந்த விதமான உறுதி கூறமும் கிடையாது. ஆனாலும் நாம் எடுத்து செல்வதற்கு எதுவுமே கிடையாது, எல்லாமே நாம் விட்டு செல்ல வேண்டியவைகள் தான். நிச்சயமாக அந்த வகையில் நாம் விட்டு செல்வதற்கு ஏதாவது ஒன்று இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக மறைந்த எனது தாயார் திருமதி லட்சுமி அம்மாள் அவர்கள் நினைவாக ஸ்ரீ லட்சுமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் என்ற ஒரு ட்ரஸ்டை நான் குடும்ப உறுப்பினர்களுக்காக ஏற்பாடு செய்து தற்போதுதான் பதிவு செய்து அதற்கான பணிகளை தொடங்கி ஆயத்த பணிகளை செய்து வருகிறோம். அதனுடைய முதன்மை நோக்கமானது எதுவும் கிடையாது. கிராமப்புறங்களில் உள்ள கண்மாய், குளங்கள் என்ற நீர்நிலைகள் நிறைந்த பகுதிகள் அனைத்தையும் உம் கருவேல மரங்கள் தான் இன்னைக்கு அனைத்தும் சீமை கலவு கருவேல மரம் என்று சொல்லக்கூடியவை தான் அனைத்து பகுதிகளிலும் பரவி கிடக்கின்றது. அதை அழிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நிச்சயம் அரசிடம் பலமுறை தங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள் முதற்கொண்டு உயர்நீதிமன்றம் வரையும் சென்று விட்டார்கள். ஆனால் முற்றிலுமான அழிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அந்த சூழ்நிலையில் இருக்கின்றது. இருந்த போதும் அதை அழிக்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல மரங்களை நம்ம தமிழ்நாட்டில் வளரக்கூடிய சீதோஷ்ணத்திற்கு ஏற்ற மரங்களை நட்டு வளர்த்தோம் என்றால் தானாகவே அதனுடைய அழிவுகள் கொஞ்சமாவது கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் என்ற எண்ணத்தில் அனைத்து சீவ கரும்பு மரங்களை அழிங்கள் என்று சொல்லுவதை விட நம் நாட்டில் வளரக்கூடிய நம் சீதோஷ நிலைக்கு ஏற்ப வளரக்கூடிய நாட்டு மரங்களை நடுவதற்கான முயற்சியை செய்வோம். அதற்கு தாங்களும் எனக்கு ஒத்துழைப்பு நிச்சயம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பு கொண்ட உங்களுக்கு தன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மீண்டும் தங்களுடைய இணைவேன். இணையும் பொழுது என்னுடைய கருத்துக்களையும் மற்ற விஷயங்களும் உங்களுக்கு தயாரிக்க தெரிவிக்கணும் என்று சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.